உட்காந்து சாப்பிட்டு போங்க.
சரி.
ஆ, சூடாக இருக்கு. இந்தாங்க சாம்பார் சாதம் சூடாக இருக்கு, சாப்பிட்ருங்கண்ணா. ஆ ஏன் தள்ளிட்டு போகிறீங்க?
சும்மா உட்கார இல்லை.
ஆ, அதுக்கா? சரிதாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ சரிப்பா.
பொண்ணு சொல்லுங்கய்யா.
என்னம்மா? அம்மா?
புடவை உங்களுக்கு நோட்டு வாங்கி கொடுத்தாங்களா அந்த அங்கிள்னு சொல்லுவியா?
ஆ அப்படியா?
ஐயோ, உங்களை
இந்தாங்கம்மா. உடம்பு சரியில்லைம்மா, முதுகு வலி கொஞ்சம்.
ரொம்ப நாளா உடம்பு சரியில்லைப்பா. எப்பா எப்பா பாரியா ஐயா, சாமி ஐயப்பா பாருங்கப்பா, உடம்ப பாருங்க, உடம்ப நான் அப்படிதானே கிடந்தேன்.
ஆ அதனால் வரலம்மா, வேறு ஒன்றும் இல்லை. தாங்க, இந்தாங்க. ஆ
நீங்க காசு கொடுத்தீங்க, நீங்க காசு கொடுத்தீங்க ஐயா, நான் ஊசி போட்டேன்ல, நீ 300 ரூபா கொடுத்தீங்கல்ல, இல்லை நான் ஊசி போட்டேன் நானு.
ஏய் சர்ரா சங்கம், நன்றி. ஆ ஆமாம்மா, அதெல்லாம் விடுங்கம்மா, அதெல்லாம் இப்போ சரியாயிடுச்சா? ஆ ஆ
அது மாதிரி நீங்க உடம்ப பார்த்துக்கய்யா, நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நீ சப்ளை பண்ணுவீங்க.
ஆ சரிம்மா, நான் பார்த்துறேம்மா. ம் ம் சரிம்மா, நான் பார்த்துறேன். நீங்கள் சாப்பிடுங்கம்மா, சூடாக சாப்பிடுங்கம்மா. பாப்பா ஸ்கூல் போயிடுச்சா? ஆ ஆ சரி, ஆ சரிங்கம்மா, சரி.
ரெண்டு பேரும் போயிட்டு வர வச்சுக்குவேன், வந்து சாப்பிடுங்க ரெண்டும்.
முதுகு வலிண்ணா, அதனால் வர முடியல. சும்மா வண்டியில் வண்டி இறங்கிட்டு இருக்கோம்ல, அது முதுகு வலி வந்துருச்சு. சாப்பிட்டு போங்க, சூடாக இருக்கு. ஏன் சாப்பிட்டீங்களா? பிரிச்சு தரவா?
இல்லை, உள்ள வச்சுக்கோ பேக்கில்.
ஆ வச்சு இந்த வரேன். எங்கே வேகமாக போகிறீங்க சாப்பிடாம? ஆ பறந்து போய் இலை பறந்து போய் பார்த்து ஓரமாக சாப்பிட்டு போங்க.
எவ்வளோ?
அம்மா 10 ரூபாம்மா. இந்தாங்கப்பா சாப்பாடு. ம் ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்க, சாப்பிடுங்க இல்லைங்க.
ஆ சரி. ஆ சரி சரி.
ம் சரி.